போச்சம்பள்ளி அருகே பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட அரசு பள்ளி சிறுமிக்கு 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை. போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள அரசு பள்ளி மாணவியை அதே பள்ளியில் பணியாற்றி வந்த மூன்று ஆசிரியர்கள் 13 வயது மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் மூன்று ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த சம்பவமானது தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதற்கு பல்வேறு கட்சியினரும் பல்வேறு அமைப்பினரும் கண்டனங்களை பதிவு செய்து வரும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இன்று போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்ட கழக செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற நிலையில் இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன் மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மாவட்ட கழக செயலாளர் ராஜசேகரன், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும் எனவும், ஆண் பெண் என தனித்தனி ஆசிரியர்களை நியமித்து பாடம் நடத்தவும் கண்காணிக்க வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை ஆர்ப்பாட்டத்தில் பேசினார்.
ஒரு குரு ஆசிரியரே ஒரு மாணவியை மூன்று பேர் சேர்ந்து பாலியல் நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் நாடெங்கும் இது போன்ற நிகழ்வு தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகையிலும் தொலைக்காட்சி வாயிலாகவும்.